ஈஸியாக தக்காளி kuruma செய்யறது எப்படின்னு பார்த்துங்க. செத்த நாளில் செஞ்சிடலாம். இது தக்காளி தேவையான பொருள்: தக்காளி, வெங்காயம், தாளிக்கிற இது பூண்டு இஞ்சி நசுக்கி போடுறதுக்கு, தாளிப்பு அரவைக்கு தேங்காய், பூண்டு, ஒரு ஏலக்காய், கொஞ்சோண்டு பட்டை, முந்திரி. இது அரவைக்க வேண்டியது. அடுப்பில் வாணல் வச்சுட்டேன். வாணல் வச்சு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் ஊற்றிருக்கேன். தாளிப்புக்கு 2 சோம்பு, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ரவை பட்டை, கொஞ்சோண்டு இலை. இது தாளிப்புக்கு. அதில் 2 வெந்தயம் போட்டுங்க. ரெண்டே ரெண்டு போடுங்க வெந்தயம், அதான் வாசனையாக நல்லாயிருக்கும். எல்லாம் வெடிபட்டதும் பூண்டு இஞ்சி நசுக்கி, பூண்டு வந்து தோலோடு போடணும். தோலோடு போட்டால் தான் வாசனை நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், வறுபட்டு போச்சு. அவ்வளோதான். இது வறுபட்டதுமே நல்லா வாசனை வரும். பூண்டு இஞ்சி போட்டுவிட்டு தான் வெங்காயம் போடணும். வெங்காயமும் பூண்டும் 2 போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கி போச்சு. இதில் தக்காளி, அடுப்பை ஸ்லோவில் வச்சு போட்டுக்கிட்டு, ஏன்னா சமைக்கும்போது மேலே கீழே தெறிக்கும், அதனால் வச்சுட்டு அப்புறம் கையில் வச்சுங்க. வதங்கிட்டு இதில் மிளகாத்தூள் போடுறேன். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், தனி மிளகாத்தூள் காரத்துக்காக. இதை வந்து இதுலேயே போட்டு வதக்கினா தான் நல்லாயிருக்கும். தனியாக போடக்கூடாது, இதில் போட்டு வதக்கிக்கணும். வதக்கும்போது அடுப்பை ஸ்லோவில் வச்சு வதக்கிக்கிங்க, ஏன்னா இருமும். வதக்கியாச்சு. இது பாருங்கள், உப்பு, அதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க வேண்டியது. இனிமேல் அரவை அரைச்சி ஊற்றணும். அரவைக்கு எடுத்து வச்சால அதெல்லாம் அரைக்கணும், நைஸாக அரைக்கணும்.
வெந்து போச்சு, நல்லா வெந்து போச்சு. வெந்ததும் அறவே விட வேண்டியதுதான். நான் வந்து மசாலா கம்மியாக வேணுங்கிறதுக்காக இதோடு போட்டேன். நீங்கள் வேணால் கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் இதெல்லாம் இது தேவையில்லை. இது மல்லித்தூள் இதெல்லாம் தேவையில்லை, இதுவே போதும், நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், பூரிக்கு தொட்டுக்கலாம். தக்காளி kuruma அவ்வளோ நல்லாயிருக்கும். ஈஸியாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸி. பாருங்கள், நிறமே அழகாக இருக்கும் பாருங்கள். 2 நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. பாருங்கள், சப்பாத்தி kuruma செஞ்சாச்சு. kuruma ரெடி ஆகிட்டுது. அதில் சப்பாத்தியில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஈஸியான முறை, நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டாக. சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என் பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.